ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவுல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே சிவ வழிபாடுகளில் முக்கியமானது அப்படின்னா இந்த பிரதோஷ வழிபாடை தான் சொல்லுவோம். அந்த வகையில் நாளை இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை புதன் வார பிரதோஷ தினமாக வந்திருக்குங்க. இந்த நாட்களில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், மேலும் ஒவ்வொரு நாட்களும் வரக்கூடிய பிரதோஷ தினங்களுக்கு உரிய சிறப்பான பலன்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பிரதோஷ வழிபாடு என்றாலே உகந்த நேரம் அது மாலை நேரம் தாங்க. அப்படி சிவ வழிபாடுகளில் மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படக்கூடிய இந்த பிரதோஷ பூஜையை நம்ம எப்படி செய்ய வேண்டும், எந்த நாட்களில் செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் போன்ற சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை நம்ம பார்க்கலாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்க. பொதுவாகவே திரியோதசி திதி அன்று தாங்க பிரதோஷ நாளாக நம்ம கொண்டாடுறோம். திரியோதசி திதி என்பது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலம். இந்த காலத்துல தான் பிரதோஷ பூஜையானது செய்யப்படும். அதாவது திரையோதசி திதி நாளில் பிரதோஷ நேரம் அப்படின்றத நாலரை மணிலிருந்து இந்த ஆறு மணி வரையில இருக்கக்கூடிய நேரம் தாங்க. இந்த நேரத்துல அனைத்து விதமான சிவன் கோவில்களிலுமே பிரதோஷ வழிபாடு விமர்சையாகவே வந்து செய்யப்படும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்திற்கு அப்படின்னு ஒவ்வொரு விதமான பலன்களும் தனித்துவமும் வந்து காணப்படுதுங்க. இது போன்ற தகவல்கள் எல்லாமே சிவபுராணங்கள்ல வந்து இருக்குது. அந்த வகையில நாளைய தினம் புதன்கிழமை வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். பொதுவாகவே புதன்கிழமை பிரதோஷமானது நமக்கு பொன்னும் பொருளும் தரக்கூடியதுங்க. அப்படிப்பட்ட பிரதோஷ நாள்ல விரதம் இருக்கக்கூடியவங்க சிவபுராணம் படித்தும் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லியும் சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். விரதம் மேற்கொள்ள இயலாதவர்கள் சிவபுராணம் படித்து விரதத்தை வந்து மேற்கொண்டுக்கலாம். அல்லது நமச்சிவாயா அப்படின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்க பிரதோஷ நேரத்துல சொல்லிக்கொண்டே இருப்பது உங்களுக்கு மகா புண்ணியத்தை எல்லாம் பெற்று கொடுக்குங்க. அந்த வகையில புதன்கிழமை பிரதோஷ நாள்ல கட்டாயமா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஒவ்வொரு கிழமைக்குமே தனித்துவமான ஒரு விசேஷ பலன்களானது காணப்படுதுங்க. அதுலேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொன்பொருள் சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய புதன்கிழமை பிரதோஷ நாளில் கட்டாயமாக இந்த விஷயங்கள் எல்லாம் செய்தே ஆக வேண்டும். அந்த வகையில் முதலாவதாக இருக்கக்கூடியதுன்னா கண்டிப்பாக அன்னைக்கு நம்ம சிவ தரிசனம் செய்ய வேண்டுங்க.
நந்தி தேவருக்கு அருகம்புல் சாத்தி சிவலிங்கத்திற்கு வில்வம் சாத்தி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பிரதோஷத்தின் பொழுது சிவனாருக்கும் நந்தி தேவருக்கும் பதினாறு வகையான அபிஷேகங்கள் வந்து நடைபெறும். நம்மளால முடிந்த நெய்வேத்திய பொருட்களை வழங்கி சிவ தரிசனம் செய்வது இன்னும் நமக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. இப்படி பிரதோஷ நன்னாள்ல யாருக்காவது நீங்க தயிர் பொட்டலத்தை வழங்குனீங்க அப்படின்னா, பசுவுக்கு பழங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க தவறாம வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி செய்வதன் மூலமா தென்னாடுடைய சிவனாருடைய பேருள் நமக்கு கிடைக்கும். அன்று மாலையில சிவாலயம் சென்று அபிஷேகத்திற்கு பொருட்களை எல்லாம் வழங்கி இறைவனை தரிசித்து வந்தோம் அப்படின்னா நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இது போல செய்வதால வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீர்ந்து போகும். அதோட மட்டும் இல்லாம நம்ம வீட்டில் சுபிட்சமானது நிலவி காணப்படும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்குங்க. சிவன், நந்தி போன்றவங்களுக்கு அபிஷேகத்திற்காக நீங்க இளநீர் வாங்கி தந்தீங்க அப்படின்னா நல்ல புத்திசாலியான மக்கள் பேரானது உங்களுக்கு ஏற்படும். இதுவரைக்கும் வீட்டில் தடைப்பட்டு வரக்கூடிய சுபகாரியங்கள் கூட தடைகள் எல்லாம் நீங்கி மலமளவென நடைபெறும். இது மட்டும் இல்லாமல் சுக்ல பிரதோஷம், கிருஷ்ண பிரதோஷம், சனி பிரதோஷம் அப்படின்னு ஒவ்வொரு வாரத்திற்குமே ஒவ்வொரு விதமான பிரதோஷம் இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை ஆதி பிரதோஷம் அப்படின்னும், திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம் அப்படின்னும், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மங்கள பிரதோஷம் என்றும், புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் புதவார பிரதோஷம் அப்படின்னும், வியாழக்கிழமை வரும் பிரதோஷம் குருவார பிரதோஷம் என்றும், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுது. அதாவது ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்திற்கும் அப்படின்னு ஒவ்வொரு விதமான பெயர்களும் அந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு சிறப்பான பலன்களுமே காணப்படுதுங்க. இது எல்லாவற்றையும் விட சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படக்கூடியதுன்னா சனிக்கிழமையில வரக்கூடிய சனி பிரதோஷம்தான். இந்த பிரதோஷத்தில தான் மகா பிரதோஷம் அப்படின்னு அழைக்கிறோம். சனிதான் அதிகமான தோஷத்தையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர். இதை அனைவருமே வந்து அப்படிதாங்க நம்புறாங்க. அதனால தான் சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் அப்படின்னா மட்டும் சனியால் ஏற்படக்கூடிய பெரிய பாதிப்புகள் எல்லாம் விலகும் அப்படின்ற நம்பிக்கையோட சனி பிரதோஷத்திற்கு ஆலயத்திற்கு வந்து சேர்றாங்க. அதே போலதான் புதன்கிழமை பிரதோஷமும். புதன் அப்படிங்கிறது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாளுங்க. அந்த நாளில் யார் ஒருவர் விரதமிருந்து பிரதோஷ வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில செல்வமானது கண்டிப்பாக பெருகும். செல்வம் அப்படின்னா அது பணத்தை மட்டும் குறிக்கக்கூடியது கிடையாதுங்க. நமக்கு பதினாறு வகையான செல்வங்கள் இருக்குது அப்படின்னு தெரியும். அதுல அறிவு செல்வம், ஆரோக்கிய செல்வம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை இப்படின்னு பதினாறு வகையான செல்வங்களை வந்து நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான பிரதோஷ நாள் தான் இந்த புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம்.
இந்த நாளில் கண்டிப்பாக வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய அத்தனை விதமான செல்வ வளங்களும் நமக்கு கிடைக்குங்க. அதனால் தவறாமல் நாளைய தினம் மாலையில் நான்கு மணிக்கு மேலே சிவன் ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலையை அணிவித்து தொழில் தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. தொழில் நல்ல சிறப்பாக நடைபெறும். மேலும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. அன்னதானம் செய்யலாம். இது போல நிறைய விஷயங்கள் செய்யுங்க. உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை இருக்கக்கூடிய நாட்களில் உலகில் எத்தனை தேவதைகள் தெய்வங்கள் எல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள் சித்தர்கள் அங்கு கூடி சிவபெருமானை பார்ப்பதற்காக வரக்கூடிய ஐதீகமே இருக்கு. அந்த நேரத்தில் நாமும் கோயிலில் ஏதாவது ஒரு வேலையாவது செஞ்சோம் அப்படின்னா அவங்களுடைய பார்வை நம் மீது வந்து படுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாவங்கள் போன்றவை எல்லாமே வந்து நீங்கி போகும். குறிப்பாக கோவிலில் தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் காரியமானது நிறைவேறும். பசுவிற்கும் அதே போலதாங்க நான்கு மஞ்சள் வாழைப்பழத்தை வந்து வாங்கி கொடுங்க. நிறைய நல்ல பலன்களானது நமக்கு ஏற்படும். இப்படி நீங்க பிரதோஷ நேரத்துல சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க அப்படின்ற சிவபுராணம் படிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். யாரை பற்றியும் குற்றம் குறை எதுவுமே சொல்லாம நீங்க எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் வெளிப்படுத்தாம சிவபெருமானுடைய நாமத்தை மட்டும் உச்சரித்துட்டு வாங்க. நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமான வணங்குவதை வந்து தவிர்த்துக்கோங்க. நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நின்று சிவ தரிசனம் செய்து பாருங்க. மிக மிக அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களால் அடைய முடியும். மொத்தம் இருபது வகையான பிரதோஷங்களானது காணப்படுதுங்க. தினமும் பகலும் இரவும் சந்திக்கின்ற சந்தியா காலமாகிய மாலை நேரத்துல இருக்கக்கூடிய காலம் பிரதோஷ காலம். இந்த நேரத்துல ஈசனை நம்ம தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நித்திய பிரதோஷத்தை யார் ஒருவர் ஐந்து வருடங்கள் முறையாக செய்யறாங்களோ அவங்களுக்கு முக்தி நிச்சயமாக கிடைக்கும் என்கிறது சாஸ்திரங்கள். இது போல சிவபெருமான வழிபாடு செய்வதால நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது நடைபெறும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக பதினாறு வகையான அபிஷேக பொருட்களை வந்து பயன்படுத்துவாங்க. காரணம், ஒவ்வொரு விதமான பொருட்களுக்கும் ஒவ்வொரு விதமான தனித்துவமானது உண்டுங்க. அதனால குறிப்பிட்டு இந்த பொருட்களை தான் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்துல என்ன பிரச்சனை நடக்குதோ அது சீக்கிரமா தீர்ந்து போகணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டு அதற்கு உரிய அபிஷேக பொருட்களை மட்டுமாவது நீங்க பிரதோஷ நாள்ல வாங்கி கொடுங்க. சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் நடக்கக்கூடிய அபிஷேகத்தை நீங்க கண்களால கண்டு தரிசனம் செய்யுங்க. கண்டிப்பா அன்றைய தினத்துல நீங்க நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை மட்டும் கூறுவதற்கு மறந்துடாதீங்க. இந்த மந்திரம் நம்முடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் கலைத்து கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாக நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவங்க கூட தொடர்ந்து நீங்கள் பிரதோஷ தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்து பாருங்க. சிவனது அருளால கண்டிப்பாக உங்களது உடல் நலம் ஆரோக்கியமாகும். இப்படி நமக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கி தரக்கூடிய புதன்கிழமை பிரதோஷ நாள நாளைய தினத்துல தவறாம வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானது அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்குங்க.
இந்த பொது பதிவின் மூலமாக நாளைய தினத்தில் எப்படி வழிபாடுகள் செய்ய வேண்டும், சிவன் ஆலயத்திற்கு என்ன பொருள் வாங்கி கொடுக்கணும், புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாளினுடைய பலன்களை பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் சிவபெருமான் மீது முழுவதுமாக நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க தவறாமல் வந்து நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.